வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஜூன் மாதத்திற்கான மாத பலன்கள். இந்த ஜூன் மாதம் நம் இந்திய தேசத்தை பொறுத்தவரையில் மிக மிக முக்கியமான ஒரு மாதம். ஏன்னா இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நிறைஞ்ச ஒரு மாதமாக இருக்குது. நான் சொல்கிறது அஸ்ட்ராலாஜிக்கலாக இல்லை, ஆனால் ஒரு புதிய கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிற ஒரு காலம், அதனால் இது முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல முக்கிய கிரகங்கள்லாம் இருக்குது. என்ன? சுக்கிரன், புதன், சூரியன், குரு, நாலு கிரகங்கள் பத்தில் இருக்குது. செயல் வீரர், வெற்றிக்காக பாடுபடுபவர்கள். அது சரியான டைரக்ஷனில் இருக்குது. அது சரியான டைரக்ஷனில் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும்போது உங்கள் தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் அவருடைய பதினோராம் வீட்டுக்கு வர்றார். கூட சுக்கிரன் மாறுகிறார், கூட சூரியன் லக்னாதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் மாறுகிறார். ஒரு கிட்டத்தட்ட இந்த முதல் பாதி மாதம் நல்லா இருக்குது, சிறப்பாக செயல் நடக்கின்றன. இரண்டாம் பகுதி நாம் பட்ட பிரச்சனை, கஷ்டங்கள், நாம் இப்போ நாம் உழைத்த உழைப்பு, இதுக்கெல்லாம் ரிச் ரிவார்ட்ஸ். நூறுரூவா எதிர்பார்த்த இடத்துல எனக்கு இரநூறுவா கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ரிவார்ட்ஸை சொல்கிறது இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதி. பழைய எம்ஜிஆர் பாட்டு மாதிரி வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு பாட்டு போகலாம் நீங்கள். அந்த அளவுக்கு சிறப்பு இது. ரொம்ப ரொம்ப நல்ல காலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் சனி பார்வையால். அதனால் சாப்பாட்டில் கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடையாக இருந்தது மாறி இப்போ நல்ல பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக சில அசட்ஸ் வாங்குகிற ஒரு தன்மை இப்போ சொல்கிறது. நான் ஒரு வீடு வாங்க போகிறேன், ஒரு கார் வாங்குகிறேன், என்னுடைய வசதிகளை நான் பெருக்கிக் கொள்கிறேன், இதுக்கெல்லாம் ஏற்படும். நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த பிறப்பினால் நன்மைகள் உண்டு. வெளிநாட்டு பயணம் என்பது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், உடனே போயிடுவீங்க. பல விதத்துலேயும் பார்த்தா நன்மைகள் ஏராளம் ஏராளம், வெற்றிகள் அதை விட அதிகமாக இருக்குது. எந்த காரியத்தை தொட்டாலும் எனக்கு வெற்றி. ஏன்னா பதினோராம் இடத்துல அவ்வளோ முக்கிய கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்கு. பத்தில் குரு இருக்கார்.
ஸோ ஒரு விஷயத்தை பர்ஃபெக்ஷனாக செய்கிறதும் இருக்கட்டும், அதில் வரக்கூடிய வெற்றி வாய்ப்புகளாகவும் இருக்கலாம். மிக சிறப்பான ஒரு காலகட்டம், மிகப்பெரிய முன்னேற்றங்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையவிருக்கிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் முக்கியமாக வேலை பார்க்குற இடத்துல பெரிய உயர்வு, ப்ரமோஷன்ஸ், சம்பளம் நல்ல கன்சிடரபுளாக கூடுறது, இல்லையா நான் வேலை மாறணும்னு நினச்சிங்கன்னா அது மாற்றத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படுறது. வெரி ப்ராக்ரெசிவ் பீரியட், சரியான முறையில் பயன்படுத்துங்க. மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய, சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிரம்பிய காலம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நினச்சி பார்க்க முடியாத மார்க்ஸு, நினச்சி பார்க்க முடியாத ஒரு நல்ல காலேஜஸ்ஸு, நீங்கள் எதிர்பார்த்த கோர்ஸு ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியமாக அமையும். மாணவர்களுக்கு சிறப்பான காலம், வெற்றியை தரக்கூடிய காலம். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangam ravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.